காலையில 6 மணிக்கே எழுந்து டீயை போட்டு வச்சா என்ன ஆளை காணோம். நம்ம என்னைக்காச்சும் கொஞ்ச நேரம் டீ போட லேட் ஆயிட்டுனா இன்னும் டீ போடலையா காபி போடலையான்னு காலையிலே வந்து உயிரை வாங்க வேண்டியது. போட்டு வச்ச நேரம் குடிக்க ஆள் கிடையாது.
ஐயய்ய, இது என்ன காலங்காத்தாலேயே மாமியார் கிளவி கிடந்து கத்திட்டு கிடக்க என்னன்னு தெரியலையே. சரி, நம்ம அப்படியே கொஞ்சம் ஐஸை வச்சு விடுவோம். எத்தே.
என்ன மருமோளே, இப்பதான் உனக்கு விடிஞ்சிச்சா? இப்பதான் முழிச்சு வந்திருக்கியா? காலையிலே ஒரு பொட்டப்பிள்ள காலையிலே எழுந்து வேலை செய்யணும்னு உனக்கு தெரியாது?
என்னத்தை எப்படி சொல்றியே? இப்பதான் எழுந்த உடனே நேரா உங்களை தான் பார்க்க வந்தேன்.
என்ன விஷயம்?
எத்தே, என்ன ஆசீர்வாதம் பண்ணுங்கத்தே.
நல்லா இருமா நல்லா இருமா. என்னம்மா திடீர்னு காலெல்லாம் விழுந்துட்டு இருக்கா? எழுந்துருமா.
என்னத்தை எப்படி சொல்றியா? உங்களுக்கு விஷயமே தெரியாத? இன்னைக்கு அன்னையர் தினம்ல, அதான் உங்க காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கினேன்.
அப்படியாம்மா, இன்னைக்கு அன்னையர் தினமாமா? எனக்கு தெரியவே தெரியாதுமா. ரொம்ப சந்தோஷமா.
ஆமாத்தே.
எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குமா நீ என் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கணும்னு. எங்கேயோ பிறந்து எங்கேயோ வளர்ந்து நீ என் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கணும்னு எனக்கு என்ன பெருமையா இருக்கு தெரியுமா? அன்னையர் தினங்கிறத கரெக்டாக ஞாபகம் வச்சு என் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கியிருக்கேம்மா. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குமா.
மாமியாருக்கு ஐஸ வச்சாச்சு. என்னத்தை எப்படி சொல்றியா? அதுக்கு எப்படி அழுதுட்டு இருக்கீங்க? கண் கலங்காதீங்க தே.
அதுக்கு இல்லம்மா, நீ ஏன் மருமக நீயே இப்படி அன்னையர் தினத்தை ஞாபகம் வச்சு என் காலில் வந்து விழுந்து ஆசீர்வாதம்லாம் வாங்குறானா பாரு. நான் 10 மாசம் சமந்து பெத்தேன் ஒரு பிள்ளைய. அவன் பாரு காலையில அன்னையர் தினம் கூட தெரியாம அவன் இஷ்டத்துக்கு போறான் வரான், என்ன கண்டுக்கவே இல்லம்மா.
அப்படியாத்தே, அவிகளுக்கு அன்னையர் தினம்னு தெரியாம இருக்கும்னு நினைக்கத்தே. அதான் உங்க காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்காம இருப்பாவ.
ஏம்மா நீயே சொல்லுமா, வருஷம் வருஷம் அன்னையர் தினம் வருதுமா, என்னைக்காச்சும் ஒரு அன்னையர் தினத்துக்காச்சும் என் காலில் விழுந்து ஆசீர்வாதத்தை வாங்கி ஒரு சந்தோஷமா ஒரு கிஃப்ட் தான் இருந்தோம், இல்லை ஒரு புடவை எடுத்து வந்தோம் தந்தானாமா? ஒன்றும் இல்லம்மா. இவனை நான் வெறும் பெத்து சும்மா ஊரில் தான் மேய விட்டுருக்கேன், வேற ஒன்றுத்துக்கு ஆக மாட்டான். வீட்டில் எனக்கு ஏதாவது ஒரு ஹெல்ப் பண்ணணும் ஒன்றும் கிடையாது. இந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு தினம் வந்தாலும் ஒரு விஷ் பண்ணணும் ஒன்றுமே கிடையாதுமா.
சரி விடுங்கத்தே, அவிய மறந்துருப்பாவன்னு நினைக்கேன். அவிகளுக்கு அன்னையர் தினம்ங்கிறது தெரியுமா இல்லையானே தெரியல.
இல்லம்மா, இருந்தாலும் எனக்கு மனசே கேட்க மாட்டேங்குமா. நான் அவனை இந்த வயிற்றுல 10 மாசம் பெத்து வளர்த்து இந்த அளவுக்கு வளர்த்து கொண்டு வந்திருக்கேன். ஒரு அன்னைய தினத்துக்கு ஒரு காலில் விழுந்து ஒரு ஆசீர்வாதம் வாங்கணும் ஒன்றும் கிடையாது. ஆனால் நீ பாரு, ஊர்ல இருந்து வேற வீட்டுல இருந்து வந்த பிள்ளை என் காலில் விழுந்து ஆசீர்வாதம்லாம் வாங்கி எப்படிம்மா என்னம்மா பண்றதுண்ணா?
சரி விடுங்கத்தே, நீங்க எதுவும் நினைச்சுக்கிடாதீங்க.
ஏம்மா நான் வேணா ஒரு யோசனை சொல்லட்டுமாம்மா?
சொல்லுங்கத்தே.
ஏம்மா மருமவளே, என் பையன்கிட்ட போய் சொல்லுமா, இன்னைக்கு அன்னைய தினம் அம்மாட்ட போய் ஆசீர்வாதம் வாங்குங்கன்னு சொல்லுமா. அவன் ஆசீர்வாதம் வாங்கினாதானம்மா எனக்கு கொஞ்சம் சந்தோஷமா இருக்கும்.
சரிங்க தே, நான் சொல்றேன் தே, நான் சொல்றேன், நீங்க அழாதிய.
சீ, இப்படி இருக்கானுங்கம்மா, இப்படி இருப்பானுங்க நான் நினைச்சே பார்க்கலம்மா. இன்னைக்கு அன்னைய தினங்கிறதே நீ சொல்லிதாம்மா எனக்கே தெரியுது. நீ என்ன ஏதுன்னு பேசி கொஞ்சம் அவன்கிட்ட சொல்லுமா.
சரிங்க தே.
சீ, இவனுங்களெல்லாம் பெற்று ஒரு பைசாக்கு பிரயோஜனம் இல்லை. இப்படி ஒரே வர்றது போறது திங்கிறது தூங்குறது ஊரை சுத்துறது இதே வேலை தான். வீட்டில் ஒரு அம்மா கறி இருக்கால, ஒரு கவனிச்சோம் என்ன ஏதுன்னு கேட்ட ஒன்றும் கிடையாது.
ஏம்மா.
என்ன
என்ன காலையிலேயே சூடா இருக்க போலயே. ஏம்மா அந்த டீயை கொஞ்சம் சூடு பண்ணி தரலாமா? ஆறி போச்சுமா, கொஞ்சம் சூடு பண்ணி தாமா.
ஏன் உனக்கு டீயை கூட சூடு பண்ணி குடிக்க முடியாதோ? அதையும் நான் தான் உனக்கு சூடு பண்ணி தரணுமோ?
ஏம்மா உனக்கு காலையிலேயே என்னாச்சு? டீயை தானே சூடு பண்ணி தர சொன்னேன், அதுக்கு எந்த காட்டுக்கு கத்திட்டு கிடக்கா?
ஆமா, உங்களுக்கு காலையில எழுந்து டீயை போட்டு சோத்தை பொங்கி குழம்ப வச்சு வேற எல்லா சேவகமும் நான் உங்களுக்கு பண்ணணும் போல.
ஐயே, கிறுக்கு கிறுக்கு எதுவும் பிடிச்சு போச்சோ என்னன்னு தெரியலையே. ஒரு டீ சூடு பண்ணி தானே, அது ஒரு குத்தமா?
ஆமா குத்தம் தான், 10 நிமிஷம் கழிச்சு தான் வர முடியாது, அதுக்கு முன்னாடி இப்ப வர முடியாது பாத்துக்க.
சரிம்மா. கீழே என்ன 1 ரூபா காயின் மாதிரி கிடக்கு?
ஆ எப்பா நல்லா இருப்பா நல்லா இருப்பா நல்லா இருப்பா.
என்னம்மா நீ சும்மா நல்லா இரு நல்லா இருந்துட்டு கீழே 1 ரூபா காயின் கிடந்து அதை கூட பார்த்து எடுக்க முடியாதாக்கும். வீட்டுல எங்க பார்த்தாலும் ஒரே காயினா தான் கிடக்கு. இங்க என்ன பணம் கொட்டோ கொட்டுன்னு கொட்ட வச்சது அவ்வளவு இடமும் காயினா தான் கிடக்கு. காயின் எல்லாம் எடுத்து ஒரு இடத்துல ஒழுங்கா வைக்க கூட தெரியாதோ?
ஆமா இப்ப எனக்கு இதான வேலை, ஒவ்வொரு இடமா காயினை பொறுக்கிட்டு தெரியறதுக்கு. யார் கீழே போட்டாலும் வெளியே போய் எடுக்க சொல்லு.
சரிம்மா, இப்ப எதுக்கு சும்மா கத்திட்டு கிடக்க? அந்த டீயை கொஞ்சம் சூடு பண்ணி தாயேன்.
டீ எல்லாம் சூடு பண்ணி தர முடியாது, உன் பொண்டாட்டிட்ட சூடு பண்ணி தர சொல்லு. அங்க மகாராணி அங்க சும்மா தானே உட்காந்துட்டு இருக்கா, சும்மா என்கிட்ட வந்து டீயை சூடு பண்ணி தான் அதை பண்ணி இதை பண்ணிட்டு ஒன்னொன்னா சொல்லிட்டு இருக்காத பாத்துக்க.
ஏம்மா நீ டீயே சூடு பண்ணி தரான்டாப்பா.
சி ஆசையா பையன் வந்து காலில் உள்றான்னு நினைச்சேன், கடைசியில பார்த்தா தான் தெரியுது 1 ரூபா காயின் எடுக்க வந்தானா, 1 ரூபா காயின். ஏம்மா மருமகளே, என் பையன்கிட்ட சொன்னியாம்மா?
இல்லத்தே, என்ன ஏன் கண்ணுல படல, என்னமோ சொல்லணும்.
அப்படியா, கொஞ்சம் என்ன ஏதுன்னு பார்த்து கொஞ்சம் சொல்லிருமா. காலையில டீயை சூடு பண்ணி தான் வந்தான் பாத்துக்க. நான் எனக்கு ரொம்ப கோவம் வந்துட்டு அதனால நான் கொஞ்சம் திட்டி விட்டேன், நீ கொஞ்சம் சொல்லி ஆசீர்வாதம் மட்டும் வாங்க சொல்லுமா.
சரிங்க தே. ஐயே, அந்த மாமியார் கிழவிக்கு கிறுக்கு கிறுக்கு பிடிச்சிட்டு போல. ஒரே ஆசீர்வாதம் வாங்க சொல்லு ஆசீர்வாதம் வாங்க சொல்லுன்னா ஆசீர்வாதம் அவன் பையன் தான் காலையில எழுந்தோன்னா அன்னையர் தினம்னு வாங்கணும். நான் என்னத்தை சொல்ல அவங்ககிட்ட போயிட்டு? சரியான பைத்தியக்கார குடும்பமா இருக்கும் போல, இந்த குடும்பத்துக்குள்ள வந்து தெரியாம மாட்டிக்கிட்டனோ.
ஏ சின்ன பொண்ணு,
நெட்டமாமா உங்ககிட்ட ஒண்ணு சொல்லணும்.
இரு சின்ன பொண்ணு. சின்ன பொண்ணு என்ன ஆசீர்வாதம் பண்ணு.
ஐயோ நெட்டமாமா, எதுக்கே என் காலில் உள்ற? எழுந்தியா எழுந்து.
என்ன சின்ன பொண்ணு, இன்னைக்கு மதர்ஸ் டேல அதான் உன் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கினேன்.
அட லூசு நெட்டமாமா, மதர்ஸ் டேனா அம்மா காலில் தான் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கணும். அதை விட்டு என் காலில் விழுந்துட்டு அடக்கியே பைத்தியமா நீங்க?
என்ன சின்ன பொண்ணு இப்படி சொல்லிட்டா? நான் உன்கிட்ட கல்யாணம் முடிஞ்சப்போ உன்கிட்ட என்ன சொன்னேன்? நீயும் எங்க அம்மாவும் எனக்கு ஒண்ணுன்னு தானே சொன்னேன். அதனாலதான் உன் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கினேன்.
ஐயோ ஐயோ, இந்த நெட்டை என்னடானா இப்படி சொல்லிட்டு இருக்கா, அங்க அம்மா என்னடானா பையன் எப்படா ஆசீர்வாதம் வாங்குவான்னு கவலை காத்துட்டு கிடக்கு. நெட்ட மாமா அத்தை இருக்காங்கல்ல?
எங்க அம்மா தானே, அவங்க இருக்கட்டும் சின்ன பொண்ணு. சரி, உனக்கு மதர்ஸ் டேக்கு என்ன கிஃப்ட் வேணும்?
டேய் கிஃப்ட் தானே குடுப்படா குடுப்ப.
ஐயா எங்க அம்மா வந்துட்டாளே.
யோ நெட்ட வசமா மாட்டிக்கிட்ட போ.
என்னம்மா
என்னம்மா நொன்னம்மான்ட்டு மதர்ஸ் டேக்கு அம்மா காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கணும்னு உனக்கு தெரியல, உன் பொண்டாட்டி காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு இருக்கா என்ன?
என்னம்மா நீ, நான் ஆசீர்வாதம் வாங்கினா நீ வேற. கீழே அதே மாதிரி 1 ரூபா காயின் அங்க கடந்து தெரியுமா, அதே மாதிரி இங்க ஒரு காயின் கடந்து அதை எடுக்க தான் குடிச்சேன். அதுக்குள்ள ஆசீர்வாதம் கீசீர்வாதம் இருக்கா. நான் எங்க இவ காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கினேன்?
டேய் நடிக்காதடா, நான் எல்லாமே அங்கிருந்து பார்த்துட்டு தான் இருந்தேன். ஹாப்பி மதர்ஸ் டேவா? உன் பொண்டாட்டிக்கு கிஃப்ட் வேற கேக்குது. கிஃப்ட் என்ன? இங்க பெத்த அம்மா இங்க ஒருத்தி இருக்காளே, அவ காலில் வந்து ஒரு ஆசீர்வாதம் வாங்குவோம், ஒரு சேலை எடுத்து கொடுத்தோம், ஒரு கிஃப்ட் கொடுத்தோம், ஒண்ணும் கிடையாது. இங்க பொண்டாட்டிக்கு மதர்ஸ் டே விஷ் பண்றதும் இல்லாம கிஃப்ட் வேற என்ன?
என்னம்மா நீ எப்பமா வந்தா இங்க? நீ நடுவுல வந்து பார்த்ததுனால உனக்கு தலையும் புரியல காலும் புரியல. நான் அந்த காயின் எடுக்க தான் கீழே குனிஞ்சேன் பாத்துக்க.
டே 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 நடிக்காதடா, நான் உன் பொண்டாட்டிக்கு மதர்ஸ் டே விஷ் பண்றதுக்கு காலில் உள்றதுக்கு முன்னாடி வந்துட்டேன்.
ஐயே, அப்ப எல்லாம் பாத்துட்டா போலயே. அப்ப ஏதாவது சொல்லி சமாளிப்போம். எம்மா இல்லம்மா, நான் உனக்கு உன் கால்ல விழுந்து ஆசீர்வாதம் வாங்கணும் தாம்மா வந்தேன். நடுவுல இவ குறுக்க வந்தாலும் சரி இவ கால்ல விழுந்துட்டு அதுக்கப்புறம் உன் கால்ல விழுறான்ட்டு தான் வந்தேன் பாத்துக்க. அதுக்குள்ள நீ இப்படி வந்து தப்பா நினைச்சிட்டா பாத்துக்க.
டேய் மகனே, யார் காதுலடா பூ சுத்துற?
என்னம்மா நீ இருமா, என்ன ஆசீர்வாதம் பண்ணுமா.
டேய் அப்படி இல்லை, காலையில உளுந்து வச்சுக்க என் கையை காலை உடச்சு விட பாத்துக்க, உடச்சி.
என்ன நெட்ட மாமா இப்படி பண்ணிட்டியே? அத்தை அப்பத்துல இருந்தே காத்து கிடந்தாவ நீங்க ஆசீர்வாதம் வாங்குவியே அப்படின்ட்டு.
அடியே நீ வேற ஏண்டி வாய மூடுடி. எம்மா
அம்மா கொம்மன வாயை கிழிச்சு போடும் பாத்துக்க கிழிச்சு. அம்மாவா அம்மா அன்னையர் தினம்லாம் மறந்து போயிரும் போல, அம்மா மட்டும் ஞாபகம் இருக்கோ? உன் பொண்டாட்டி வந்து காலையில என் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு போறா. அடுத்த வீட்டில் உள்ள பிள்ளை மாமியார் மேல இருக்க பாசத்துல மதர்ஸ் டேன்னு அவ இது வந்து காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குறா. ஒன்னு நான் 10 மாசம் சமந்து பெற்றிருக்கேன், நீ ஒரு ஆசீர்வாதம் வாங்க உனக்கு அவ்வளவு கஷ்டமா இருக்கு என்ன?
அடியே இது எப்படி நடந்து?
யோ நெட்ட, நீ தான் ஏன் லேட்டு, நான் ரொம்ப ஃபாஸ்ட். காலையில எழுந்தோடனே உங்க அம்மா காலில் இருந்து ஆசீர்வாதத்தை வாங்கிட்டோம்ல.
நம்மளுக்கு வேணா வெளியே இல்ல, பக்கத்திலேயே தான் இருக்கு. ஏம்மா அவ அடுத்த வீட்டு பிள்ளை, அவ ஆசீர்வாதம் வாங்குவாமா. ஆனா நான் அப்படியா? நான் உன் பிள்ளைமா, உன் ஆசீர்வாதம் எப்பவுமே எனக்கு உண்டுலாமா.
டேய் இந்த மாதிரி பூ சுத்துற வேலை என்கிட்ட வேண்டாம் பாத்துக்க. என் ஆசீர்வாதம் உனக்கு உண்டா? என் ஆசீர்வாதம் என்னமோ உனக்கு கிடையாதுடா.
என்னம்மா நீ இப்படி சொல்லிட்டா? ஒரு பெத்த பிள்ளைய பார்த்து இப்படியாமா சொல்லுவாவே?
டேய் பெத்த பிள்ளை சொத்த பிள்ளைன்னு சொல்லிட்டு இருந்தேன்னு வச்சுக்கேன், வாயில குத்து குத்து குத்திடுவேன் பாத்துக்க. இனிமேட்டு என்னைக்காச்சும் ஆசீர்வாதம் கீசீர்வாதம் நீங்க வா, அதுக்கப்புறம் நான் உன்னை பாத்துக்கிறேன்.
என்னம்மா நீ இப்படி ஒரு சின்ன விஷயத்துக்கு இப்படி கோவப்பட்டு கிடக்கா?
இது என்ன சின்ன விஷயமா? நீ யார் காலையும் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கலன்னா பரவாயில்ல, உன் பொண்டாட்டி காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்க போல மதர்ஸ் டேக்கு. ஏன் நான் உன்னை 10 மாசம் பெற்றிருக்கேன், என் காலில் வந்து நீ ஆசீர்வாதம் வாங்க மாட்டா போல.
என்னம்மா நீ, நான் உன் காலில் தாம்மா உள்ள வந்தேன், அவன் நடுவுல வந்தா அதனாலதானே அவன் காலில் விழுந்தேன். அப்படிதானே சின்ன பொண்ணு?
டே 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 எல்லாம் பார்த்துட்டு தான்டா இருந்தேன்.
யோ நெட்ட மாமா, நல்ல வசமா மாட்டிக்கிட்டியே, வேற வழி இல்ல.
விஷம் விஷம் விஷம். காலையிலேயே எழுந்து ஆசீர்வாதத்தை வாங்கிருப்பாரு. நம்மகிட்ட ஒரு வார்த்தை சொல்லியிருந்தா நம்மளெல்லாம் சேர்ந்து காலைல போய் விழுந்திருக்கலாம், ஒரு மெசேஜ் ஆச்சும் பண்ணிருக்கலாம். பாத்துட்டு உடனே போய் காலைல போய் விழுந்திருப்பேன். இப்ப இதுவும் ஒரு குத்தமாயிட்டே. இனிமேட்டு எங்க அம்மா காலை முழுக்க இதேல சொல்லி சாவடிப்பா.
இன்னைக்கு யாருக்கும் சோறும் கிடையாது குழம்பு கிடையாது. வேணா அவங்கவுங்களுக்கு வேணா அவங்கவுங்க செஞ்சு சாப்பிட்டுக்கிடுங்க. நான்லாம் யாருக்கும் எதுவும் செய்யற மாதிரி இல்லை.
என்னம்மா நீ இப்படி ஒரு குண்டை தூக்கி போடுறா? ஒரு காலைல விழுந்து ஆசீர்வாதம் வாங்கலன்ட்டு இன்னைக்கு எங்களெல்லாம் பட்னியாவ போட போறா?
ஏன் நான் தான் டெய்லி உங்களுக்கு காலையில எழுந்து எல்லாம் ஆக்கி எல்லாம் செஞ்சு தட்டணுமோ? ஏன் உன் பொண்டாட்டி இருக்காள்ல, அவளை செய்ய சொல்லு. ஏன் அவ காலையில விழுந்து ஆசீர்வாதம் வாங்கினா அவளே எல்லாமே உனக்கு செஞ்சு தருவா.
எம்மா அவளுக்கு செய்ய தெரியாதுமா, கையில கையில சூடுகிட்டு பட்டுட்டுனா பாவம் இல்லாமா.
ஓஹோ, அவ பாவம் போல நான் பாவம் இல்லையோ? ஏன் எங்க கையெல்லாம் சுடாதோ? எங்களுக்கெல்லாம் கை ஒரு நாள் வேவலையோ?
என்னம்மா இப்படி சொல்றா? நீ இத்தனை வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் நல்லா சமைச்சிருப்பா, இவ சின்ன பிள்ளை இல்லாம பாவமா கையில கையில ஏதாவது பட்டுனா அப்புறம் நம்மளுக்கு தாம்மா கஷ்டம்.
எம்மா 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 எப்படிலாம் நடிக்கிறான் பாரு. இங்க என் கை எத்தனை தாட்டி வெந்து புண்ணாயி கத்தி பட்டு அறுத்து எந்த அளவுக்கு நான் கடந்திருக்கேன். இவன் என்னடா உன் பொண்டாட்டிக்கு எதுவுமே ஆகல, அதுக்குள்ள இப்படி பதறான்.
யோ நெட்ட, வாயை மூடியா, வீணா வாங்கி கட்டிக்காத. உன்னால இன்னைக்கு எனக்கும் சோறு கிடையாது போல.
என்னம்மா நீ என்ன சொன்னாலும் அதுக்கு திருப்பி திருப்பி ஏதாவது ஒண்ணு பேசிட்டு கிடக்கா.
ஆமா ஆமா, நான் பேசினா உங்களுக்கு எல்லாம் திருப்பி திருப்பி பேசுற மாதிரி தானே இருக்கும்.
ஏம்மா சரிம்மா நீ போம்மா போ.
அதெல்லாம் போக முடியாது, நான் எதுக்கு போனோம்? நீ போனா போ, நான் இங்க தான் இருப்பேன்.
சரி விடுமா, அப்ப நாங்க போறோம்.
போறான் பாரு பொசக்கட்ட பையன், அப்படியே பொண்டாட்டி பின்னாடியே போறான் பாரு தொத்திக்கிட்டு.
ஏ சின்ன பொண்ணு சீக்கிரம் போடி, இங்க நின்னுட்டே இருந்தேன்னு வச்சுக்கேன் இதுக்கும் ஏதாச்சும் திட்டு விழும், தேவை நம்மளுக்கு.
இவனே ஒரு பிள்ளைன்னு நான் பெத்து போட்டிருக்கேன் பாரு, பரதேசி பையன் பரதேசி பையன். இவனாலதான் எல்லா பிரச்சனையும்.
சின்ன பொண்ணு சப்ஸ்கிரைபர் நேம் எல்லாம் சொல்லிடுடி, எங்க அம்மா அது பாட்டுக்கு திட்டிட்டே தான் கிடப்பா. நம்ம நம்ம வேலையை பார்ப்போம்.
Hi Revathi, hi Bharathi, hi Lokeswari, hi Reshma, hi Prabha, hi Mithra.
நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.
இன்னொரு வீடியோல பார்க்கலாம். Tata, bye bye, thanks for வாட்சிங்.